இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய அருமையான அருள் பணியாளர்களே, அன்பான சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு மற்றும் புது நன்மை வாங்குகின்ற அன்பு பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். திருநயினார்குறிச்சி தல திரு அவைக்கு வருவது என்பது ஒரு மகிழ்ச்சியான ஒரு காரியம். குழித்துறை மறை மாவட்டத்தினுடைய ஆயராக பொறுப்பேற்ற பிறகு இந்த ஆலயத்திலே உங்களுடைய அன்பு தந்தையினுடைய அழைப்புக்கு ஏற்ப இந்த ஞாயிறு திருப்பலியை உங்களோடு கொண்டாடுவதற்காக, இந்த திருப்பலியிலே உங்கள் அனைவருக்கும் இறை வேண்டல் செய்வதற்காக நான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். பல தடவை இந்த ஆலயத்திற்குள்ளே நான் நுழைந்திருக்கின்றேன். நான் சின்ன பிள்ளையாக மணவிளையிலே பிறந்து வளர்ந்த பிறகு பல தடவை நான் இந்த திருநயினார்குறிச்சி ஆலயத்திற்கு வந்திருக்கின்றேன். ஆனால் இன்றைக்கு இந்த ஆலயத்தை பார்க்கின்ற பொழுது, இந்த ஆலயத்தை சுற்றியுள்ள பகுதிகளை பார்க்கின்ற பொழுது மிகவும் பிரமிப்போடு பெருமகிழ்ச்சியோடு நான் இந்த திருப்பலி கொண்டாட்டத்தை நிறைவேற்றுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். திருநயினார்குறிச்சியில ஒரு ஆலயம் கட்டுகிறார்கள் என்று கேள்விப்பட்டேன், கட்டி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் இங்கே நான் வந்து இறங்கிய பொழுதுதான் இந்த ஆலயத்தையும் இங்கே சுற்றியுள்ள அந்த பகுதிகளையும் பார்த்த பொழுது எங்கள் குழித்துறை மறை மாவட்ட பொருளர் அவர்களிடத்திலே சொன்னேன், ஃபாதர் ஹென்சனிடம் திருநயினார்குறிச்சியில ஒரு ஆலயத்தை கட்ட சொன்னார்கள், அவர் ஒரு மினி வேளாங்கண்ணியை கட்டி வைத்திருக்கிறார் என்று சொன்னேன். அந்த அளவுக்கு ஒரு வேளாங்கண்ணி போன்ற ஒரு சூழலை இந்த திருநயினார்குறிச்சி பங்கிலே உருவாக்கி இருக்கின்ற பெருமை உங்களுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய பங்கு தந்தை லியோன் கென்சன் அவர்களை சாரும். மிக அருமையான அற்புதமான ஒரு அழகான ஆலயத்தை நீங்கள் இந்த பங்கிலே அர்ச்சித்திருக்கின்றீர்கள். அந்த பக்கத்திலே போய் பார்த்தால் மிக அருமையான ஒரு பங்கு தந்தையருடைய இல்லம் கட்டப்பட்டிருக்கின்றது. அது முன்னால் இந்த பக்கம் இருந்து நினைக்கிறேன். அதே போல அதற்கு அந்த பக்கத்துல போய் பார்த்தால், அந்த குளத்தங்கரைக்கு அந்த பக்கத்துல பார்த்தால் அங்கே ஒரு அருமையான ஒரு ஜெபமாலை தோட்டத்தை பார்க்க முடிந்தது. அந்த பகுதிக்கு போனால் அங்க அந்தோணியார் ஏற்கனவே அந்த கடை பகுதி இல்ல சந்தை பகுதி, நீங்க கூலக்கடைன்னு சொல்லுவீங்களோ முன்னால எப்படியோ சொல்லுவாங்க, அந்த இடத்திற்கு போனால் அங்கே ஒரு வனப்பு மிகு தோற்றம் என்று திருநயினார்குறிச்சி பங்கினுடைய அனைத்து பகுதிகளும் புது பொலிவோடு புனிதமாக மிகச் சிறப்பாக காட்சி அளிப்பதை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த திருநயினார்குறிச்சியினுடைய சிற்பியாக, இந்த திருநயினார்குறிச்சி பங்கில் ஒரு தலை சிறந்த ஒரு ஆன்மீக வழிகாட்டியாக தன்னுடைய சிறப்பான முயற்சியினால், கடின உழைப்பினால், அர்ப்பண வாழ்வினால் இன்றைக்கு இந்த ஊரை, இந்த பங்கை அவர் மிக அருமையாக கட்டி எழுப்பியிருக்கின்றார். இந்த கோட்டாறு மறை மாவட்டத்திலே அவர் எந்த பங்குக்கு பணி செய்ய சென்றிருந்தாலும் அந்த பங்கிலெல்லாம் பெரிய பெரிய திட்டங்களை, மிக அருமையான ஆன்மீக வழிகாட்டுதல்களை மக்களுக்கு கொடுத்து, அது கிறிஸ்து நகர் பங்காக இருக்கலாம், கன்னியாகுமரி பங்காக இருக்கலாம், எல்லா பங்குகளிலும் நாம் நினைத்து பார்க்க முடியாத பெரிய அளவிலான திட்டங்களை எல்லாம் செய்து பெருமை பெற்ற ஒருவராக நம்முடைய பணியாளர், நம்முடைய பங்கு பணியாளர் ஹென்சன் அவர்கள் இருக்கின்றார்கள். எனவே அவரை இந்த நல்ல நாளிலே நான் சிறப்பாக பாராட்டுகின்றேன். இந்த திருநயினார்குறிச்சி பங்கிலே உள்ள உங்களுக்கு சிறப்பான வழிகாட்டுதல் தந்து, உருவாக்கத்தை தந்து, உங்களை அருள் வாழ்வில், ஆன்மீக வாழ்வில் சிறப்பாக உயர்த்தி ஒரு உச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கின்ற பெருமைமிக்க அந்த பங்கு தந்தையினுடைய வழிகாட்டுதலிலே நீங்களும் சிறப்பாக இந்த பங்கை கட்டியெழுப்பி கொண்டிருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனவே இந்த பங்கிலே உள்ள உங்கள் ஒவ்வொருவரையும், அதே போல இந்த பங்கினுடைய கிளை பங்காகிய அம்மாண்டிவிளை பங்கிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அன்பு மக்கள் எல்லாரையும் நான் சிறப்பாக பாராட்டுகின்றேன். எனவே இந்த திருநயினார்குறிச்சி பங்கிலே உள்ள பங்கு அருள்பணி பேரவையாக இருக்கலாம், இந்த பங்கிலே உள்ள இறைமக்களாக இருக்கலாம், நீங்கள் பங்கு தந்தையோடு இணைந்து ஒத்துழைத்து கடினமாக உழைத்து அர்ப்பண மனநிலையோடு அருமையான ஒரு ஆலயத்தை உருவாக்கி அர்ச்சித்து இருக்கின்றீர்கள். எனவே உங்களையும் நான் சிறப்பாக பாராட்டுகின்றேன். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அதே நேரத்திலே தொடர்ந்து இந்த திருநயினார்குறிச்சி பங்கு இந்த பகுதியிலே உள்ள அனைத்து பங்குகளுக்கும் ஒரு மாதிரி பங்காக விளங்க வேண்டும் என்றும் நான் இந்த வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இரண்டாவதாக, இன்றைக்கு இந்த திருப்பலியிலே நம்முடைய அன்பு பிள்ளைகள் திருமுழுக்கு பெறுகின்றார்கள், அதே போல புது நன்மை வாங்குகின்றார்கள். எனவே அவர்கள் அனைவரையும் அவர்களுடைய பெற்றோரையும் உடன் பிறந்தோரையும் நான் சிறப்பாக வாழ்த்துகின்றேன். அருளடையாளம் என்பது மனித வாழ்வினை வளப்படுத்துகின்ற ஒன்றாக இருக்கின்றது. ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்வின் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை அவனை அருள் நிலையில் வளர்ப்பதற்காக, அவன் அருள் பெற்று தன்னுடைய கடமைகளை பொறுப்புகளை கிறிஸ்தவ மனநிலையோடு செய்வதற்காக ஆழமான விசுவாசத்தோடு தங்களுடைய குடும்பங்களையும் தங்களுடைய குழந்தைகளையும் கட்டி எழுப்புவதற்காக நல்ல கிறிஸ்தவர்களாக, நல்ல தலைவர்களாக, நல்ல மனிதர்களாக இந்த சமுதாயத்திலே உருவாகி பிறருக்கு எடுத்துக்காட்டான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதற்காக நமக்கு இந்த அருளடையாளங்கள் எல்லாம் திரு அவையிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இன்றைக்கு ஒரு சில குழந்தைகள் திருமுழுக்கு பெறுகின்றார்கள். அவர்களுக்காக சிறப்பாக நாம் வேண்டுகின்றோம். அந்த குழந்தைகளை இறைவன் சிறப்பாக ஆசீர்வதிக்கவும், அவர்களுடைய பெற்றோர்களை ஆண்டவர் சிறப்பாக ஆசீர்வதிக்கவும், இன்று திரு அவையிலே அங்கத்தினராக இணைகின்ற இந்த குழந்தைகள் ஆண்டவருடைய ஏற்பினால் அவர்கள் முழுமையான அருள் பெற்று வளரவும் உடல் உள்ள நலத்தோடு வாழவும் அந்த குழந்தைகளுக்காக நாம் இறை வேண்டல் செய்கின்றோம். அதே நேரத்திலே இந்த நல்ல நாளிலே முதல் முறையாக ஆண்டவருடைய உடலையும் இரத்தத்தையும் உட்கொள்ளுகின்ற நம்முடைய அன்பு பிள்ளைகள் அந்த ஆண்டவருடைய திருவுடலையும் இரத்தத்தையும் இன்றைக்கு எந்த ஆர்வத்தோடு இன்றைக்கு உண்ண வேண்டும் என்று இவர்கள் வந்திருக்கின்றார்களோ அதே ஆர்வம் இன்று மட்டுமல்ல, நாளை மட்டுமல்ல, இவர்களுடைய உள்ளத்திலே வாழ்நாள் முழுவதும் பற்றி எரிய வேண்டும். நற்கருணை பற்றிய ஆர்வம் இந்த பிள்ளைகளினுடைய உள்ளத்தில் வாழ்நாள் முழுவதும் பற்றி எரிய வேண்டும் என்று வாழ்த்துவோம். ஏன்னா சிலர் புது நன்மைக்கு வருவாங்க, அதுக்கு பிறகு சிலரை காணாது கல்யாணத்துக்கு தான் வருவாங்க. அல்ல, அப்படி அல்ல. எல்லா நாளும் எங்கெல்லாம் திருப்பலி நடைபெறுகின்றதோ அங்கெல்லாம் அந்த திருப்பலியிலே கலந்து கொண்டு இன்று நாம் உட்கொள்ளுகின்ற அந்த ஆண்டவர் இயேசுவினுடைய உடலையும் இரத்தத்தையும் எல்லா நாளும் பெற்று நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையை, அருள் வாழ்க்கையை வளப்படுத்த நாம் இந்த நல்ல நாளிலே இந்த குழந்தைகளுக்காக சிறப்பாக வேண்டுவோம். அன்புக்குரியவர்களே, அப்பத்தை பகிர்வோம், ஆண்டவரை கண்டுணர்வோம் என்ற ஒரு மைய சிந்தனையை கொண்டு இந்த நல்ல நாளிலே நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். பாஸ்கா காலத்திலே உயிர்த்த கடவுள் அப்பத்தை பகிர்ந்து கொடுக்கின்றார். அனைவரும் அவரை கண்டுணருகின்றார்கள். இன்றைக்கு புது நன்மை வாங்குகின்ற நம்முடைய அன்பு பிள்ளைகளுக்கும் இந்த நற்கருணை, இந்த அப்பம் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. ஆண்டவர் இயேசுவை இவர்கள் பெற்றுக் கொள்ளுகின்றார்கள். ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே நாம் பங்கெடுக்கின்ற பொழுது சொல்லுகின்ற ஒரு அருமையான வார்த்தை, இது நம்பிக்கையின் மறைபொருள்.
இது நம்பிக்கையின் மறைபொருள். ஆண்டவர் இயேசு தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் நமக்காக கொடுத்து, இதை வாங்கி உண்ணுங்கள், இதை வாங்கி பருகுங்கள், இது விசுவாசத்தின் மறைபொருள், இது நம்பிக்கையின் மறைபொருள் என்று கொடுத்திருக்கின்றார். எதற்காக? மூன்று காரியங்களை இந்த வேளையிலே நான் சொல்ல விரும்புகின்றேன். இந்த நற்கருணை எப்படிப்பட்ட ஒரு நற்கருணை என்பதை பற்றி. அன்புக்குரியவர்களே, இந்த நற்கருணை நாம் நம்ப வேண்டிய ஒரு மறைபொருள். இந்த நற்கருணை நாம் கொண்டாட வேண்டிய ஒரு மறைபொருள். இந்த நற்கருணை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டிய ஒரு மறைபொருளாக இருக்கின்றது. பிரான்ஸ் நாட்டிலே லூர்து நகரிலே லூர்து மாதா காட்சி கொடுத்த அருமையான அந்த திருத்தலம் இருக்கின்றது. இந்த திருத்தலத்திலே எண்ணற்ற மக்கள் அங்கே செல்லுகின்றார்கள். அங்கே அதிகமான புதுமைகள் நடைபெறுகின்றது. நோயாளிகள் செல்லுகின்றார்கள். அந்த லூர்து நகரிலே சென்று அந்த கெபிக்கு முன்னால் உட்கார்ந்து இறைவேண்டல் செய்கின்றார்கள். அங்கே அதிகமான புதுமைகள் நடைபெறுகின்றது. குணப்படுத்த முடியாத நோய்கள் எல்லாம் அங்கே குணமாகின்றது, இறை நம்பிக்கையோடு ஜெபிக்கின்ற மக்களுக்கு. எனவே இந்த லூர்து நகரிலே மருத்துவரால் குணப்படுத்த முடியாத அந்த நோய்களிலிருந்து விடுதலை பெறுகின்ற பொழுது அந்த நோயானது, அந்த நோயிலிருந்து விடுபட்டவர்களை அந்த நேரத்திலே அங்கு புதுமை நடந்தது என்று சொல்லி வழக்கமாக அறிவிப்பார்கள். எனவே இது மருத்துவத்தால் அறிவியலால் முடியாத ஒரு காரியம். இந்த இடத்திற்கு வந்து இவர்கள் இந்த லூர்து நகரிலே வந்து நம்பிக்கையோடு ஜெபித்து இவர்கள் குணம் பெற்றதனால் இது புதுமையாக மாறுகிறது என்பதை அறிவிப்பதற்காக அந்த பேராலயத்திலே, அந்த திருத்தலத்திலே ஒரு ஆய்வு குழு ஒன்று இருக்கும். அந்த ஆய்வு குழுவிலே பணியாற்றிய ஒரு தலை சிறந்த ஒரு மனிதர் தான், ஒரு தலை சிறந்த ஒரு மருத்துவர் தான் பெட்ரோ அருப்பே என்று சொல்லக்கூடியவர். இவர் கிறிஸ்தவராக இருந்தாலும் கிறிஸ்தவ நம்பிக்கை அதிகம் இல்லாதவராக இருந்தார். இவர் புதுமைகள் பற்றியெல்லாம் இவருக்கு அதிகமான நம்பிக்கை இல்லாதவராக இருந்தார். ஆனால் இந்த புதுமைகளை ஆய்வு செய்கின்ற அந்த குழுவிலே இந்த பெட்ரோ அருப்பே என்று சொல்லக்கூடியவர் ஒரு ஆய்வாளராக இருந்தார். இது மருத்துவர்களால் சாத்தியமான ஒன்றா, சாத்தியமாகாமல் இவர்களுக்கு அசாதாரணமான குணம் கிடைத்திருக்கின்றதா என்பதை கண்டுபிடித்து சொல்வதற்காக ஒரு நாள் அந்த பிரான்ஸ் நாட்டிலே இருக்கின்ற அந்த லூர்து நகரிலே அங்கே மக்களுக்காக ஒரு பெரிய நற்கருணை பவனி நடந்து கொண்டிருந்தது. இறை மக்கள் எல்லாம் ஒன்றாக கூடியிருந்தார்கள். குருவானவர் அந்த நற்கருணை கதிர்பாத்திரத்தை எடுத்து அவர்களுக்காக ஜெபித்து விட்டு அதை அவர் ஒவ்வொரு இடமாக அந்த மக்கள் பகுதியிலே நோயாளிகளுக்கு பக்கத்திலே அவர் கொண்டு வருகின்றார். அதை கொண்டு வருகின்ற பொழுது பல்வேறு மக்கள் பரவசத்தோடு பக்தியோடு அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். நிமோனியாவால் பாதிக்கப்பட்ட ஒரு சிறுவன் தான் குணம் பெற வேண்டும், நிமோனியாவால் பாதிக்கப்பட்டு எழுந்து நடக்க முடியாமல் இருந்த அந்த சிறுவன் பக்தி பரவசத்தோடு ஆண்டவரை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருந்தான். எனக்கு குணம் தர வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருந்தான். அந்த நேரத்திலே அந்த குருவானவர் அந்த நற்கருணை கதிர்பாத்திரத்தை எடுத்து ஜெபித்துக் கொண்டு கடந்து போகின்றார். இவன் அவர் தனது பக்கத்திலே அந்த நற்கருணையை கொண்டு வர வேண்டும், நான் குணம் பெற வேண்டும் என்று விரும்பிக் கொண்டிருந்தார். ஆனால் அந்த குருவானவர் கடந்து சென்ற வேளையிலே அந்த சிறுவன் கையை தட்டினான். சத்தமாக கையை தட்டி அவன் அவரை கூப்பிட்டான். அந்த ஃபாதரை, ஃபாதர் இங்கே வாங்க, நீங்கள் வந்து அந்த நற்கருணை கதிர்பாத்திரத்தை என் தலையின் மீது நீங்கள் வைத்து ஜெபியுங்கள். நீங்கள் ஜெபிக்கவில்லை என்றால் நீங்கள் அந்த இயேசுவை என்னிடத்திலே நீங்கள் கொண்டு வந்து அந்த இயேசு எனக்கு குணம் தரவில்லை என்றால் நான் உங்களுடைய அம்மா அந்த லூர்து அம்மாவிடத்திலே நான் சொல்லிவிடுவேன் என்று சொன்னான். அவன் கைதட்டி அழைத்ததை குருவானவர் கேட்டார். அவருக்கு பக்கத்திலே அவர் அந்த நற்கருணை கதிர்பாத்திரத்தை கொண்டு வந்து அவனுடைய தலை மீது வைத்து அவர் ஜெபித்த பொழுது நிமோனியாவால் பாதிக்கப்பட்ட அந்த சிறுவன் எழுந்து நடந்தான். கடவுள் மீது நம்பிக்கை இல்லாத அந்த மருத்துவ ஆய்வு குழுவிலே, புதுமை ஆய்வு குழுவிலே இருந்த அந்த பெட்ரோ அருப்பைக்கு இது மிகவும் ஆச்சரியத்தை கொடுத்தது. அந்த பெட்ரோ அருப்பே சாதாரணமாக ஒரு சாதாரண கிறிஸ்தவராக இருந்த அந்த பெட்ரோ அருப்பே, ஆண்டவர் இயேசுவை முழுமையாக நம்பாமல் இருந்த அந்த பெட்ரோ அருப்பே, அங்கே நடந்த அந்த சிறுவன் எழுந்து நடந்த அந்த நிகழ்வை பார்த்த பொழுது அவர் முழுமையாக இறைவனிடத்திலே சரணடைகின்றார். அவர் சாதாரண கிறிஸ்தவராக அல்ல, இப்பொழுது ஒரு ஆழமான இறை நம்பிக்கை கொண்ட ஒரு கிறிஸ்தவராக மாறுகின்றார். அவர் இயேசு சபையிலே சேருகின்றார். இயேசு சபையிலே சேர்ந்து ஒரு குருவாக மாறுகின்றார். குருவாக மாறி பல்வேறு மக்களுக்கு பணி செய்வதற்காக செல்லுகின்றார். ஒரு தலை சிறந்த நற்செய்தி பணியாளராக மாறி இறுதியாக உலக அளவிலே இயேசு சபையினுடைய உலக தலைவராகவே மாறினார். அவர்தான் அந்த பெட்ரோ அருப்பே என்று சொல்லக்கூடியவர். நற்கருணையினுடைய மகத்துவத்தை கண்ட அவர், நற்கருணையினுடைய மேன்மையை கண்ட அவர், நற்கருணை அவருக்கு கொடுத்த அந்த குணமளிக்கின்ற அந்த நிகழ்வை கண்ட அவர், தான் ஒரு குருவாக மட்டுமல்ல, இந்த உலகம் முழுமைக்கும் நான் பணி செய்ய வேண்டும் என்ற ஒப்பற்ற அந்த ஒரு மனநிலையை பெற்றுக் கொள்ளுகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த நற்கருணையை தான் நம்முடைய பிள்ளைகள் இன்று பெறுகின்றார்கள். உயிர் தருகின்ற, ஆற்றல் தருகின்ற, சக்தி தருகின்ற இந்த நற்கருணையை தான் இவர்கள் இன்றைக்கு பெறுகின்றார்கள். எனவே இவர்கள் இந்த நற்கருணையை பெறுகின்ற பொழுது இந்த நற்கருணையை வாழ்ந்து காட்டுகின்றவர்களாக இருக்க வேண்டும். நற்கருணையை பெறுகின்றவர்கள் அந்த நற்கருணையாகவே அவர்கள் மாற வேண்டும். எனவே இன்றைக்கு இவர்கள் சிறுவர்களாக இவர்கள் பள்ளியிலே படித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால், இவர்கள் இந்த நற்கருணையை வாங்குகின்ற பொழுது அந்த நற்கருணை அவர்களுக்கு அதற்கான ஆற்றலை கொடுக்கின்றது, சக்தியை கொடுக்கின்றது. ஆனால் அதே நேரத்திலே இந்த நற்கருணை சுட்டி காட்டுகின்ற எல்லா நற்செய்தி மதிப்பீடுகளையும் இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்பதற்காக அழைக்கப்படுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, எனவே அந்த நற்கருணையினுடைய முக்கியமான ஒரு தத்துவம்தான் பகிர்தல் என்று சொல்லுகின்றோம். இயேசு தன்னை முழுமையாக பகிர்ந்து கொடுக்கின்றார். எனவே நம் அனைவருக்கும் இந்த நற்கருணை தருகின்ற ஒரு செய்தி, நாம் அப்பத்தை பகிர்ந்து கொள்பவர்களாக இருக்க வேண்டும். எனவே இந்த திருப்பலி கொண்டாட்டத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது இந்த அப்பம் உடைக்கப்படுகிறது. அப்பம் உடைக்கப்படுவது மிக முக்கியமானது. ஆனால் அதே நேரத்திலே உடைக்கப்பட்ட அப்பத்தை உடைத்து அங்கேயே வைத்து விட்டால் அதனால் பலனில்லை. உடைக்கப்பட்ட அப்பம் இறை மக்களுக்கு பகிரப்படுகின்றது. எனவே breaking the bread and sharing the bread. எனவே இந்த அப்பத்தை நாம் உடைக்கின்றோம் என்றால் அந்த அப்பத்தை நாம் பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் உடைக்கின்றோம் அன்புக்குரியவர்களே. எனவே பகிர்ந்து கொள்ளுகின்ற பொழுது உண்மையிலே நாம் இறைவனை கண்டுகொள்ளுகின்றோம். நான் ஒரு தடவை இரண்டு சிறுவர்களை நான் பணி செய்த அந்த பங்குல நான் சந்தித்தேன். அந்த அன்பியத்துக்கு போகின்ற பொழுது ஒரு அக்கா தங்கச்சி ரெண்டு பேர் நின்று கொண்டிருந்தார்கள். அவங்க ரெண்டு பேரையும் அழைத்து அந்த பிள்ளைகள்கிட்ட ஒருவரிடம், அந்த சின்ன பிள்ளைகிட்ட 2 சாக்லேட்டை கொடுத்தேன். 2 சாக்லேட்டை அவர்களுடைய கையில கொடுத்து விட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சிறுமியை அழைத்தேன், அந்த இளைய அந்த பிள்ளையை அழைத்தேன். அந்த 2 சாக்லேட்ல ஒன்னை எனக்கு தா அப்படின்னு சொன்னேன். அந்த பிள்ளை தரமாட்டேன் என்று சொல்லி ஓடியது. நான் தான் கொடுத்தேன் 2 சாக்லேட், ஆனா ஒரு சாக்லேட் எனக்கு தா அப்படின்னு சொல்லி கேட்டேன், தரமாட்டேன்னு சொல்லி போகியது. அந்த நேரத்துல பக்கத்துல இருந்த அந்த சின்ன குழந்தையினுடைய அக்கா அருமையாக சொல்லியது ஒரு வார்த்தை, எங்க தங்கச்சிக்கு வாங்க தெரியும் கொடுக்க தெரியாது ஃபாதர் அப்படின்னு. இன்றைக்கு பல நேரங்களில் நாமும் வாங்குகின்றோம், கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோமா? அன்புக்குரியவர்களே, நற்கருணையை வாங்குகின்ற மக்கள் அதை கொடுப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். நற்கருணை நமக்கு காட்டுகின்ற அந்த விழுமியங்களை இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்டுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதைத்தான் உயிர்த்த கடவுளும் நமக்கு வலியுறுத்துகின்றார் இந்த நல்ல நாளிலே. எனவே பாஸ்கா காலத்திலே இந்த நற்கருணை கொண்டாட்டத்தை பற்றி சிந்திக்கின்ற வேளையிலே, நம்முடைய சிறுவர்கள் புது நன்மையை பெறுகின்ற இந்த வேளையிலே நாமெல்லாம் பகிர்ந்து வாழுகின்ற மனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். 5 அப்பங்களை 5000 பேருக்கு பகிர்கின்ற நிகழ்ச்சியை நாம் விவிலியத்திலே வாசிக்கின்றோம். யோவான் நற்செய்தியிலே இந்த பகுதியை வாசிக்கின்ற பொழுது அந்த பகுதியிலே என்ன நடக்கின்றது? அந்திரேயா என்று சொல்லுகின்றவர் அவர் சொல்லுகின்றார், இந்த சிறுவனிடம் 2 அப்பங்களும் 5 வார்கோதுமை, 2 மீன்களும் 5 வார்கோதுமை அப்பமும் இருக்கின்றன என்று ஒரு சிறுவனை சுட்டி காட்டுகின்றார். அந்த சிறுவன் அந்த 2 மீன்களையும் அந்த 5 அப்பங்களையும் கொடுக்கின்றான். அது 5000 பலுகியது என்று வாசிக்கின்றோம். அந்த சிறுவன் சிறியதை கொடுத்தான், கடவுள் அதை பெரிதாக மாற்றினார். நீங்கள் கொடுக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அப்பத்தை பகிர்ந்தால்தான் கடவுளை கண்டுணர முடியும். எனவே நீங்கள் கொடுக்க வேண்டும். அந்த சிறுவன் சிறியதைத்தான் கொடுத்தான், ஆனால் அது பெரிதாக மாறுகின்றது. 2 மீன்களும் 5 அப்பங்களும் 5000 பேருக்கு உணவு கொடுக்கின்ற அளவுக்கு அது பெரிதாக மாறுகின்றது. அது ஆண்டவருடைய அருஞ்செயல். எனவே நீங்கள் சிறியதை கொடுத்தால், உங்கள் குடும்பங்களிலே நீங்கள் சிறியதை, சிறிய சிறிய காரியங்களை எல்லாம் நீங்கள் செய்து உங்கள் குடும்பங்களை வளர்த்தால், அதே போல நீங்கள் பணி செய்கின்ற உங்களுடைய அன்பியங்களிலே நீங்கள் சிறியதை கொடுத்தால், உங்களுக்கு பக்கத்திலே வாழ வழி இல்லாமல் இருக்கின்ற நலிந்தவர்களுக்கு, ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த சிறிய சிறிய உதவிகளை நீங்கள் கொடுத்தால் கடவுள் உங்களுக்கு அதை பெரிதாக மாற்றுவார். அவர் 2 மீன்களை அவர் எவ்வளவு பெரிதாக மாற்றுகின்றார், 5 அப்பங்களை எவ்வளவு பெரிதாக மாற்றுகின்றார். எனவே நாமும் நம்முடைய சிறிய சிறிய செயல்களால், நம்முடைய சிறிய சிறிய அன்பு செயல்களால், அறச் செயல்களால், நல்ல செயல்களால் அன்புக்குரியவர்களே ஆண்டவரை கண்டுணருகின்ற மக்களாக வாழ வேண்டும். எனவே ஆலயத்திலே வந்தோம், ஆண்டவருடைய நற்கருணை விருந்திலே பங்கெடுத்தோம், நாங்க போயிட்டு வாரோம், அப்படி அல்ல. இந்த ஆலயத்திலிருந்து திரும்பி செல்லுகின்ற பொழுது நாமெல்லாம் உயிருள்ள ஆலயங்களாக நம்முடைய குடும்பத்துக்கு செல்ல வேண்டும். ஒரு ஆலயத்தை அர்ச்சித்திருக்கின்றோம், ஒரு புனித ஆலயத்தை இந்த இடத்திலே கட்டி வைத்திருக்கின்றோம். ஆலயம் புனிதமாக இருக்கட்டும் என்று சொல்வது அல்ல, இந்த ஆலயத்திற்குள் நுழைகின்ற அனைத்து மக்களும் புனிதமாக இருக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். எனவே இந்த ஆலயத்திற்குள் வந்து குடும்பத்திற்கு திரும்பி செல்லுகின்ற பொழுது, அன்பியத்துக்கு திரும்பி செல்லுகின்ற பொழுது, சமுதாயத்திற்கு திரும்பி செல்லுகின்ற பொழுது, இந்த ஆலயம் என்னில் வளர்த்திருக்கின்ற புனித மனநிலை என்ன? எனவே அந்த இயேசுவின் மனநிலைகளை, புனித மனநிலைகளை பகிர்ந்து வாழுகின்ற மக்களாக பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 5வது இறைவசனத்திலே சொல்லப்படுவது போல இயேசு கிறிஸ்து கொண்டிருந்த மனநிலையே நீங்களும் கொண்டிருங்கள் அன்புக்குரியவர்களே. எனவே இந்த மனநிலையோடு நாமெல்லாம் அப்பத்தை பகிர்ந்து கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையிலே கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்ற அத்தனை கொடைகளையும் பகிர்ந்து வாழ்வோம். இறைவனை நம்முடைய தனிப்பட்ட வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் நாம் வாழுகின்ற இந்த பங்கு தளத்தினுடைய தல திருஅவையினுடைய வாழ்விலும் கண்டுணர்ந்து அவருடைய இறை ஆசிரை பெறுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.